யாருமே இந்த உலகத்தில் தன்னுடைய இறப்பை வந்து தானே தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னுட்டுன்னு யாருமே தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. பட் சூழ்நிலைகளும் அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளும் இந்த சமுதாயம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மன உளைச்சலும் மட்டும்தாங்க இந்த சூசைட் அப்படிங்கிற ஒரு அட்டம்ப்டை வந்து எடுக்கிறதுக்கு தூண்டுற ஒரு விஷயமாட்டே இருக்கலாம். ஒருத்தங்க பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்னுட்டுனா உங்களால் எந்த ஒரு நல்லதும் பண்ண முடியலை அப்படின்னா தயவு செய்து அந்த இடத்தை விட்டோ அந்த நபரை விட்டோ ஒதுங்கி இருக்கிறது ரொம்பவே நல்லது. அவங்களே அவங்களுடைய மனதை வைத்து ஒரு ஆறுதலான ஒரு முடிவுக்கு, ஒரு தைரியமான சூழ்நிலைக்கு அப்படிங்கிறது தள்ளப்பட்டுருவாங்க. இல்லை உங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னுட்டுன்னு தோணுச்சு அப்படின்னுட்டுனா கண்டிப்பாக ஆறுதலாக 4 வார்த்தையோ இல்லது தைரியம் ஊட்டக்கூடிய ஒரு 4 வார்த்தையோ சொன்னாலே போதும். இந்த சமுதாயம் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க கிட்ட எது இல்லையோ எது இயலாமல் இருக்குதோ அதை பற்றி தான் குத்தி காட்டி ஒருத்தங்களை வந்து ஒரு இக்கட்டான நிலைக்கு வந்து தள்ளுறது அப்படின்னுட்டுனே நாம் வந்து எடுத்துக்கலாம். அப்படிதாங்க இந்த உலகத்தில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது நம்மளை சுற்றியே நடந்துக்கிட்டு இருக்கிறத நாம் வந்து கண்கூடாக பார்ப்போம். பட் இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு, அதுவும் காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு பொண் வந்து முடி வளர்ச்சி இல்லை அப்படின்னுட்டுன்னு இறந்துக்கிட்டதா நம்ம வந்து நியூஸ்ல எல்லாம் பார்த்துருப்போம். பட் அதுக்கு உண்மையான ரீசனா அப்படிங்கிறது தெரியாது அவங்க சூசைட் அட்டன் பண்ணதுக்கு. பட் நாம் வந்து சோசியல் மீடியாவில் பார்த்தது அப்படின்னுட்டுனா தீராத தலைவலி, அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு முடி கொட்டக்கூடிய ப்ராப்ளம் வந்து அதிகமாக இருந்துச்சு, அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்றது. ஸோ இதுக்கு வந்து இறப்பு தீர்வா அப்படின்னுட்டுன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில கேலிகளுக்கு வந்து அந்த பொண் வந்து உள்ளாக்கப்பட்டிருக்கலாம். சிலர் பார்த்தீங்கன்னா முடி இல்லை, அதுக்கப்புறமா அழகு இல்லை, அதாவது கண்ணு காது மூக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன ஒரு இந்த குறைகளை வச்சே வந்து அதை வந்து பெரிதுபடுத்தி வந்து பேசிகிட்டே இருப்பாங்க. இதனால் மன உளைச்சலுக்கு தான் அவங்க வந்து உள்ளாக்கப்படுவாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசன்ட் டேஸாக இந்த மொபைல் ஃபோன் அப்படிங்கிறது சின்ன பிள்ளைங்க கையில இருந்து பெரியவங்க வரைக்கும் வயசானவங்க வரைக்கும் கையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால கூட இந்த சோசியல் மீடியாவினால கூட தெரிஞ்சது தெரியாதது அப்படிங்கிறது மாதிரி ட்ரை பண்ணி கூட இந்த முடி கொட்டுதலும் சரி மன உளைச்சல் அப்படிங்கிறதும் அதிகமாகி இருக்கலாம். பட் முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தன் ஊரில் ஒருத்தங்களோ 2 பேரோ வீட்டில் தான் அந்த டெலஃபோன் அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கப்புறமா அந்த பட்டன் ஃபோன் வந்து ரேண்டமாக பொதுவாக எல்லாரோட வீடுகள்லையுமே ஒன்று ஒன்று இருக்கிறது மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா நியூஸ் பேப்பர் ரீடிங் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருந்துச்சு. குடும்பத்தில் உள்ளவங்க, சமுதாயத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து உட்காந்துருந்து பேசக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. குழந்தைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சேர்ந்து விளையாடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஊர்லேயே ஒருத்தங்க கிட்டேயோ ரெண்டு பேர் வீட்லேயோ மட்டும்தான் டிவி இருக்கும். எல்லாருமே சேர்ந்து தான் உட்காந்துருந்து டிவி, ரேடியோ இந்த மாதிரி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்துச்சு. பட் இப்போது ரீசெண்டாக எல்லாரோட கையிலையும் இந்த மொபைல் ஃபோன் அப்படிங்கிறது இருக்கிறதுனால என்னென்ன டவுட் இருக்கோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஜஸ்ட் டைப் பண்ணியோ இல்லது வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டாலே போதும், அதுவே ஏதாவது ஒரு ரெமடியை வந்து மக்களுக்காக அப்படிங்கிறத வந்து கொடுத்துடுறது. பட் நாம் வந்து ஒரு விஷயத்தை மட்டும் நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த முடி வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ரீசன் இந்த ஜீனால் இருக்கலாம், மரபு சார்ந்தது. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நாம் எப்படி கேர் பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஒன் பற்றி நாம் வந்து பேசவே வேண்டாம். அவங்க வந்து எந்த ஒரு ரெமடிஸுமே ட்ரை பண்ண மாட்டாங்க. அவங்க அதுக்காக எந்த ஒரு ஃபுட்டுமே அவங்க வந்து ஸ்பெஷலாக அப்படின்ட்டு எடுத்துக்க மாட்டாங்க. நேச்சராகவே அவங்களுக்கு வந்து அந்த முடி வளர்ச்சி அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். பட் இந்த செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸுக்கு அப்படின்னுட்டுனே அவ்வளோ காஸ்மெட்டிக்ஸ் வந்து வாங்கி வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் இந்த ஹேருக்கும் அதே மாதிரி யூஸ் பண்ணாங்க அப்படின்னா ஹேர் வந்து நம்ம எல்லா டாக்டர்ஸுமே பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நாம் சாப்பிட்டு போன அட்லாஸ்டாக நம்ம உடம்பு எல்லா சத்துக்களையுமே உறிஞ்சி அதுக்கப்புறமா அட்லாஸ்டாக மீதம் இருக்கக்கூடியதை மட்டும்தான் இந்த ஹேருக்கு அப்படிங்கிறத வந்து சென்ட் பண்ணும். அது மூலமாக மட்டும்தான் இந்த முடி வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னுட்டுன்னு. பட் கண்டிப்பாக நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ காஸ்மெட்டிக்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற அந்த காசை வந்து நாம் வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி நம்மளுடைய உடம்புல வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே அதுவே ஒரு தனி எனர்ஜியை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ இந்த முடி வளர்ச்சி அப்படிங்கிறது நேச்சராக எப்படி கேர் பண்ணலாம் அப்படிங்கிறது தாங்க ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும்தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாம் என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வந்து சின்ன வயசில் வந்து சயின்ஸ் டீச்சர் வந்து பாடம் நடத்தியிருப்பாங்க, சரிவிகித உணவு அப்படின்னுட்டுன்னு. ஸோ கண்டிப்பாக அது வந்து உண்மையான ஒரு விஷயம். அதை தான் இப்போ பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் டயட் அப்படின்னுட்டுன்னு எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் கண்டிப்பாக சரிவிகித உணவு அப்படிங்கிறது நம்ம டயட்டில் வந்து இருக்கிறது மாதிரி பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு ஒன். அதுக்காக சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டயட்டு, ஃப்ரூட் டயட் இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்பவே தவறு அப்படின்னு தான் சொல்லுவோம். கண்டிப்பாக நம்மளுடைய உடம்புக்கு அப்படின்னுட்டுன்னு எல்லா டைப்பான விட்டமின்ஸு நமக்கு வந்து எனர்ஜி அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. எல்லா சத்துக்களுமே நம்மளுடைய உடம்புக்கு அப்படிங்கிறது ஒரு அவசியமான ஒன்று. ஸோ கண்டிப்பாக டெய்லி வந்து எல்லாமே நம்மளுடைய உணவில் வந்து இருக்கிறது மாதிரி பார்த்துக்கணும். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டெய்லி ஏதாவது ஒரு கீரை வகைகள் வந்து, அதாவது நார்ச்சத்து மிகுந்த உணவு வகைகள் வந்து நம்மளுடைய உணவில் வந்து இருக்கக்கூடியதாக பார்த்துக்கணும். ஸோ இந்த பச்சை காய்கறிகள், பழங்கள் எது வந்து ராவை அப்படியே நம்மளால் சாப்பிட முடியுமோ அதை வந்து டைரெக்டாக ஜூஸ் பண்ணி சாப்பிடாம குடிக்காமல் நம்ம வந்து டைரெக்டாக எடுக்கும்போது இன்னுமே ஹேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேருக்கும் சரி நம்மளுடைய உடம்புக்கும் சரி கண்டிப்பாக அது வந்து வலுவை கொடுக்கும். ஸோ எப்போதுமே நம்மளுடைய உடம்பு எப்படி இருக்கோ அதை பொறுத்து மட்டும்தான் Hair growth அப்படிங்கிறதும் இருக்கும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்ககிட்ட ஒன்று ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு 1 வீக்கு, ஸோ ஜஸ்ட் ஒரு 3 டேஸ் ஒரு ஃபீவராக நீங்கள் படுத்துக்கிட்டீங்க அப்படின்ட்டுனா என்ன நடக்கும்னு யோசித்து பாருங்கள். கண்டிப்பாங்க நம்ம வந்து ஃபீவராக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து சரியான ஒரு உணவு வந்து நாம் எடுத்துக்க மாட்டோம். டேப்லெட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளால் முடிஞ்சதை தான் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருப்போம். ஸோ அட்லாஸ்ட்டாக ஒரு நம்ம கரெக்டாக நம்மளுடைய உடம்பு வந்து எல்லாமே க்யூர் ஆகி வந்ததுக்கப்புறமா அவ்வளவு முடி கொட்டுதல் ப்ராப்ளம் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொட்டி போச்சு அப்படின்னுட்டா யாருமே கவலைப்படுறது கிடையாது. ஸோ டக்குன்னு அந்த முடி வந்து வளர்ந்து நீட்டமாக வரப்போகிறதும் கிடையாது. கண்டிப்பாக 1 இயர்லேருந்து 2 இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாம். குறைஞ்சது ஒரு 6 மந்த்ஸ் ஆகுது கண்டிப்பாக இருக்கும். நம்மளுடைய உணவு அப்படிங்கிறது வந்து சின்ன சின்ன மாற்றத்தை வந்து நமக்கு தருமே தவிர உடனே அதுக்கு வந்து ரிசல்ட் வந்து கொடுக்காது. கண்டிப்பாக குட்டியாக க்ரோத் ஆகி அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட லென்த் அப்படிங்கிறது இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய ஃபுட்டை மட்டும் பொறுத்து தான். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா முட்டை, முருங்கைக்கீரை, வெந்தயம் ஊற வச்ச தண்ணி, இந்த உடல் சூடு இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து ரொம்பவே கொட்டும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த முடி கொட்டுதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ சின்ன சின்ன உணவு முறை மாற்றங்களை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டு வந்து பார்க்கலாம். இல்லை அப்படியுமே ஒன்றுமே பண்ண முடியலை அப்படின்ட்டு யோசிக்கும் போது கண்டிப்பாக டாக்டரை சஜஸ்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முடிக்கொட்டுதல் பிரச்சனை இருந்தப்போ டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணும்போது விட்டமின் டி, அதாவது இந்த சூரிய வெளிச்சம் அதில் இருந்தே நமக்கு வந்து ஈஸியாக விட்டமின் டி வந்து கிடச்சிரும். ஸோ அதனால கூட கொத்து கொத்தா முடி வந்து கொட்டுமா. நாமெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வெயில் அப்படி அடித்தாலே நாம் என்ன பண்ணிடுவோம், ஓடி வீட்டுக்குள்ளே வர்றது மாதிரி. இப்போ உள்ள வெயிலை வந்து தாங்கிறதுக்கே முடியலை.
பட் கண்டிப்பாக காலையில் அதுக்கப்புறமா ஈவினிங் அந்த டைமில் வரக்கூடிய வெயிலாவது கண்டிப்பாக நம்மளுடைய உடம்புல வந்து கண்டிப்பாக படணும். இல்லை அப்படின்னா விட்டமின் டி இருக்கக்கூடிய ஃபுட்டை கூட நாம் வந்து உணவில் வந்து எடுத்துக்கலாம். ஸோ எப்போதுமே நம்மளுடைய உணவு வந்து பேலன்ஸாக இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனைகளுமே நம்மளை வந்து அண்டாது அப்படிங்கிறது தாங்க உண்மை. அதுவும் நம்மளுடைய உடம்பு அப்படிங்கிறது கரெக்டாக ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா வெளியில இருந்து தொந்தரவு கொடுக்குறவங்க கூட நம்மளை வந்து நெருங்க மாட்டாங்க. ஸோ எப்போதுமே நாம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி ஆரோக்கியமாக இருக்கிறோமா அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக என்னென்ன ஃபுட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னுனாலே சின்ன சின்ன யோகா போசஸ் இல்லது எக்ஸசைஸ், இந்த மூச்சு பயிற்சி, இந்த மாதிரி நாம் வந்து பண்ணிக்கிட்டு வந்தாலே ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுடைய உடம்பை வந்து அண்டாமலே நாம் வந்து தவிர்க்கலாம். பட் இந்த முடி கொட்டுதல் பிரச்சனை வந்து சடனாக நமக்கு வந்து ஒரு ரிசல்ட்டை வந்து கண்டிப்பாக கொடுக்காது. பட் நாம் எடுக்கக்கூடிய ஃபுட்டு வந்து கண்டிப்பாக வித்தின் 15 டேஸ், அதாவது 15 நாளில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். 1 மந்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து முழுசாகவே நாம் ஒரு மாற்றத்தை பார்ப்போம். பட் 6லேருந்து 1 இயருக்குள்ளாடி மட்டும்தான் நம்ம அதுக்கான ஒரு கரெக்டான ரிசல்ட் அப்படிங்கிறத வந்து நாம் வந்து பார்க்க முடியும். ஸோ ரிசல்ட் பார்த்தாச்சே நாம் அப்படியே உட்காந்துருந்து இருப்போமே அப்படின்னுட்டுன்னு உட்கார்ந்து இருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் திரும்பவும் இன்னுமே முடி வந்து கொட்டத்தான் செய்யும். ஸோ அதுக்காக அதிகமாக செலவு பண்ணுறதை விட்டுட்டு கொஞ்சமாக செலவு பண்ணாலும் அதுக்கு என்னென்ன சத்தான ஆகாரங்கள் இருக்குது அப்படின்னுட்டுன்னு நாம் பார்த்து நாம் எடுத்துக்கிட்டாலே இந்த முடி தொழிதலை வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னுட்டுனா இந்த நட்ஸ் வகைகளாக இருக்கட்டும், முருங்கைக்கீரை பெஸ்ட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த முருங்கைக்கீரையில் வந்து டெய்லி அல்லது வீக்லி ஒரு 4 டேஸ் ஆகுது கண்டிப்பாக இந்த முருங்கைக்கீரை தண்ணியாட்டோ இல்லது ஒரு பொரியலாகவோ இல்லை அப்படின்னுட்டுன்னு பார்த்தீங்கன்னா சூப் மாதிரியோ வச்சு குடித்தோம் அப்படின்ட்டுனாலே கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை வந்து நாம் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா இந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணி, அதுக்கப்புறமா உலர் திராட்சை ஊற வச்சு இந்த மாதிரியான ஒரு பேலன்ஸாக ஒரு டயட்டை வந்து நாம் கொண்டு போக்கிட்டாலே ஈஸியாக இந்த முடியை வந்து நம்மளால் க்ரோத் பண்ண முடியும். அதுவும் முக்கியமாக இந்த ஸ்கேல்பை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கிளியராக நாம் வந்து வச்சுக்கணும். ஸோ இந்த சின்ன சின்ன டிப்ஸை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். Thank you.